அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன கதை மூலம் ஒரு கருத்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு விவசாயி எப்பொழுது பார்த்தாலும் நல்லா விவசாயம் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு வ வருமானம் வரலை, பத்தலை. ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்குறாரு, நான் எந்த நேரமும் உழைத்து கொண்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வருமானம் சரியாக வரமாட்டேங்குது, வருமானம் வருவதற்கு என்ன வழி என்று கேட்கிறார். அதற்கு சாமியார் சொல்கிறாரு, உன் மனதிலே ஏதாவது குறிக்கோள் இருக்கிறதா? ஏதாவது ஒரு குறிக்கோளை வைத்துக்கொள். அந்த குறிக்கோள் உன்னை மிக நீ நினைச்ச இடத்திற்கு உன்னை கொண்டு போகும், நினைத்தபடி உனக்கு வருமானம் பெருகும்னு சொல்கிறார். அதை கேட்ட அவர், அப்படியா, எனக்கு இதுவரைக்கும் எந்த குறிக்கோளும் இருந்ததில்லை, ஆனால் இனிமேல் குறிக்கோளை வைத்துக் கொள்கிறேன் என்று வரார். அவர் ஒரு குயவனை பார்த்துட்டு வராரு, மண்பானை செய்கிறவனை பார்த்துட்டு வர்றாரு. சந்தோஷமாக இருக்கார், மகிழ்ச்சியாக இருக்கார். ஆஹா, நம்ம இனிமேல் தினம் அந்த மண்பானை செய்கிறவரை பார்த்துட்டு வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வந்து தான் தினமும் சாப்பிடுவார். அது ஒரு குறிக்கோளாமா. அந்த குறிக்கோளுக்காக அவர் தினம் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு உடையை உடுத்திட்டு இங்கேருந்து நடந்து போய் அந்த குயவரை பார்த்து விட்டு, அந்த பானை செய்வரை பார்த்து விட்டு வந்து உணவு உண்டு மகிழ்ச்சி. அது ஒரு குறிக்கோள். அவர் ஒரு நாள் பாருங்கள், அந்த ஊரில் யாருமே குயவர்கள் இல்லை, எங்கே வெளியூருக்கு போயிட்டாங்க. எப்படியாவது மணி பதினொன்று ஆச்சு, கிருகிருங்குது, மயக்கம் வருது, என்ன பண்ணுறது, எப்படியாவது ஒரு குயவரை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டு பக்கம் போய் பார்க்கலாம், யாராவது மண் வெட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல பானை செய்கிறதுக்கு, அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறார். அதே மாதிரி அங்கே போய் ஒரு குயவர் மண் வெட்டிக்கிட்டு இருக்கார். மண் அவர் வெட்டுற இடத்துல வைரமாக வருதுங்க. அந்த வைரத்தை வெட்டி வெட்டி அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு இவர் சொல்கிறார். இவர் எதை பார்த்துட்டேன்னு சொல்கிறாருன்னா, குயவனை பார்த்துட்டேன், இனிமேல் எனக்கு மகிழ்ச்சி, நான் போய் சாப்பிடுவேன்னு சொல்கிறார். பார்த்துட்டேன் என்று சொன்ன வார்த்தை அந்த குயவருக்கு கேட்டு அவர் ஓடி வந்து ஒரு வாயை பற்றி, நீ பார்த்ததை வெளியில் சொல்லாத, இந்த வைரம் நம்ம ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த வைரத்தை ஆளுக்கு பாதி பிரித்து எடுத்துக்கிறாங்க. அதாவது உப்பு சப்பில்லாத லட்சியத்தில் கூட வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலம் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி தான் நம்ம உப்பு சப்பு இல்லாத ஒரு குறிக்கோளை கூட இன்றைக்கி வெற்றி அடையுதுன்னா, ஒரு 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 லட்சியத்தை நோக்கி நாம் பயணம் செய்கின்ற போது எவ்வளோ பெரிய வெற்றியை நம்மால் அடைய முடியும். நமக்கு கண்டிப்பாக ஒரு லட்சியத்தை நோக்கி நடைபோடும் போது அதை நம்மை தோல்வி அடைய வைக்காது, வெற்றி அடைய தான் வைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, ஒரு மிகப்பெரிய குறிக்கோளாக இல்லாவிட்டாலும் ஒரு சிறிய குறிக்கோளோடு நான் இன்னவாக விரும்புகிறேன், நான் எதை நோக்கி போக விரும்புகிறேன் என்ற ஒரு லட்சியத்தை மனதில் கொண்டு உங்கள் நடையை நீங்கள் செலுத்துங்கள். வெற்றி உங்களுக்கே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.